கோவில்பட்டியில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜுவின் பிறந்தநாள் விழா தொண்டர்கள் நிர்வாகிகளுடன் கேக் வெட்டி கொண்டாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜுவின் பிறந்தநாள் விழா கோவில்பட்டி அதிமுக நகர செயலாளர் விஜய் பாண்டியன் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பிறந்த நாளை முன்னிட்டு கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் பூவநாத சுவாமி திருக்கோயிலில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார்.
ஏய்,
இன்று பிறந்தநாள் காணும் அன்பு தலைவர் கடம்பூரா ஸ்ரீவைகுண்டத்தின் மாமன்னன்.
சும்மா போட்டுக்கிட்டு
என்ன ஏய்
இருங்க இருங்க தம்பி, இருங்க இருங்க. கணேசனே,
கணேசனை திரும்பிக்கணும். கணேசன்.
அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணாச்சி, ஒரு நிமிஷம்.
அண்ணாஜி, பாருங்க அண்ணாஜி.
ஏய்.
தம்பி, ஒரு நிமிஷம் பின்னாடி வாங்க. அண்ணாஜி, இங்க ஒரு நிமிஷம் அண்ணாஜி.